மாலத்தீவிலிருந்து இந்திய படையினர் மார்ச் 15க்குள் வெளியேற வேண்டும் என மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு விரும்பும் நிலையில் 17ஆம் தேதி நடக்கவுள்ள TWIST இதுதான்.
வணக்கம் திரு ரங்கராஜன்.
வணக்கம்.
ஏற்கனவே நம்ம லட்சத்தீவு மாலத்தீவு பற்றி பேசியிருக்கோம். பிரதமர் அவர்கள் லட்சத்தீவு விசிட் பண்ணியிருந்தார். அதனுடைய ரியாக்ஷன் பயங்கரமாக இருந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ என்ன கொஷின் ரைஸ் ஆகுது அப்படின்னா, இந்திய வீரர்களை மார்ச் 15க்குள்ளே அங்கிருந்து வெளியேறணுன்ற மாதிரியான விஷயங்கள் பேசப்படுது. அதுக்கு பேக்கப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாக இந்தியாவை ஆதரிக்காத ஒரு தலைவர் அந்த மொய்சு, அவர் வந்து பிரசிடெண்ட்டாக எலெக்ட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் அவர் உடனே வந்து சொல்லிட்டார், நீங்கள் வந்து இந்தியா வந்து தன்னுடைய ட்ரூப்ஸ் எல்லாம் திருப்பி கூப்பிடணும், எங்களை நாங்களே பார்த்துப்போம், எங்கள் நாட்டுக்கு மற்ற நாட்டு ட்ரூப்ஸ் யாரும் தேவையில்லை, அந்த மாதிரிலாம் நிறையா ஸ்டேட்மெண்ட்டு வரிசையாக விட்டுக்கிட்டே இருந்தார். இதுக்கு நடுவில் வந்து அவர் வந்து சைனாவுக்கு போனார், ஒய்ஃபை கூட்டிக்கிட்டு ஜிங்பிங்கை ஷைன்னு சொல்லுவாங்க, ஷை ஜிங்பிங் பார்க்குறதுக்கு போனார். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, விமானத்துலேருந்து இறங்கும்போது ஒரு சாதாரண ஆஃபீஸர் லெவலில் இருக்கிறதா ப்ரோட்டோகால்லாம் மெயின்டைனே பண்ணலை, அவங்களுக்கு அவருக்கு அவ்வளோதான் வேல்யூ போல் இருக்குங்கிற மாதிரி அவரை வந்து ஒரு சாதாரண மினிஸ்டர் தான் வந்து ரிசீவ் பண்ணார். ப்ரோட்டோகால் கூட இல்லை. ஷை வந்து அவரை பார்க்க முடியாது, பார்க்க மாட்டேங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இது வந்து ஒரு அவமானம், நம்மளுடைய ஈகோ ஹர்ட் ஆகுது, வெளியில் மக்கள் வேறு மாதிரி பேசுவாங்க அப்படிலாம் சொல்லி கடைசி நாள் அன்னைக்கு தான் ஷை ஜிங்பிங்கோட ஒரு மீட்டிங் வச்சுருந்தார். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு பதிலாக நான் உன் நாட்டில் வந்து உட்காடுறேன், உனக்கு எல்லா உதவியும் பண்ணுறேங்கிறத பற்றி டைரெக்டாக அவர் சொல்லவே இல்லை ஷை. அதுலேருந்தே வந்து இந்த பாடி லாங்குவேஜு, இந்த வே ஆஃப் கம்யூனிகேஷன் அதெல்லாம் பார்த்தாங்கன்னா அவருக்கு ஒன்றும் பெருசாக ஆதரவு சைனா கொடுத்தா மாதிரி தெரியல. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் வந்து கடைசி நாளில் பேசினார், ஒரு ஏதோ ஒரு 20 பாயிண்ட் ப்ரோக்ராம்ங்கிற மாதிரி இதெல்லாம் நாங்கள் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிருன்னா, ஆக்சுவலாக அவர் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கிளியர் மெசேஜ்னா, இந்தியாவை முதல்ல வெளியில் தள்ளு, அதுக்கப்புறம் நாங்கள் வரேங்கிறதுக்காகத்தான், அதுக்கப்புறமா தான் நான் உனக்கு எதாக இருந்தாலும் செய்வேங்கிற மாதிரி மெசேஜ் கிடச்சிருக்கு. இந்த மெசேஜை வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணிட்டார், இங்கே வந்த உடனே இந்தியாவை கூப்பிட்டு நீங்கள் மார்ச் 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து உங்கள் ட்ரூப்ஸை திருப்பி கூப்பிடணும், வெளியே திருப்பி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ட்ரூப்ஸ் வெளியே போனாலும் சிவிலியன் ட்ரூப்ஸ் இருக்கலாம், அதாவது இந்த போலீஸ் அந்த மாதிரி செக்யூரிட்டி கார்ட்ஸ் அந்த மாதிரி அவங்க வந்து சர்வீலன்ஸ் எல்லாம் நாங்கள் அவங்க பார்த்துப்பாங்க, ஆனால் ஆர்மி ட்ரூப்ஸை நீங்கள் திருப்பி இந்தியா கூப்பிட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி சொன்னார். இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, மாலத்தீவோடைய கேபிட்டல் மாலையில் வந்து இவருடைய ஆப்போசிஷன் பார்ட்டி, அதாவது இந்தியாவுக்கு ஃபேவரபுளாக இருக்கிற பார்ட்டி maldives டெமோக்ராட்டிக் பார்ட்டி MDFனு சொல்லுவாங்க, அது ஜெயிச்சிடுச்சு. அதில் இவளுக்கு ஒரு பெரிய செட்பேக்கை என்ன சரியான்னு முடியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் தன்னுடைய ஈகோ விடாமல் இந்தியா திருப்பி கூப்பிடணும், இந்தியா திருப்பி கூப்பிடணும்னு. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, இந்தியாவோட அவர் ட்ரை டு அவர் ரொம்ப கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணி பிரைம் மினிஸ்டர் மோடியோ இல்லை யாரையோ மினிஸ்டர்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப ட்ரை பண்ணார். யாருமே அவரை பார்க்கறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ ரெடியாக இல்லை. அவருக்கு இன்டைரக்ட் மெசேஜ் என்னென்னா, ராஜபக்ஷேக்கு எப்படி வந்து சைனாவோட சேர்ந்து அம்பன் தோட்டா இதை கொடுத்து இந்தியாவை வேவு பார்க்கறதுக்கு வாங்கிட்டு காசு வாங்கிட்டாரோ, அவருக்கு என்ன கதியோ அதே மாதிரி தான் மொய்சுக்கும் ஆகும் அப்படிங்கிறது தான் இங்கே பல political analyst or geo political அனலிஸ்டோடைய வியூஸாக இருக்குது. அது நிறையா நான் படித்தேன், அதை பற்றியும் அப்படி தான் படுது. இந்த முக்கியமான விஷயம் நம்ம என்ன கவனிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னாக்கா, மால்டீவ்ஸோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து இங்கே பேசினார். அதெல்லாம் இருக்கட்டும்பா, நீ போங்க, நாங்கள் என்ன செய்யணுமோ அதை நாங்கள் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசினாங்க. அவருக்கும் ஒன்றும் பெரிய இந்தியாவில் ஒன்றும் பெரிய வரவேற்போ மரியாதையோ இல்லை. ஆனால் மக்கள் அங்கே வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, இந்தியாவோட இந்த ராங் சைடில் நம்ம வந்து செஞ்சுட்ட தப்பு, மகா தப்பு, இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கக்கூடாது. ஏன்னா எஜுகேஷன்லேருந்து போலீஸ் ட்ரைனிங்லேருந்து சிவில் சர்வெண்ட் இதுக்கு ட்ரைனிங்லேருந்து எல்லாமே வந்து இந்தியா நமக்கு பல விதத்தில் உதவி செய்யுது. கோவிட் டயத்தில் உதவி செஞ்சுருக்காங்க, மருந்து மாத்திரைகள்லாம் கொடுக்குறாங்க, எஜுகேஷனில் நம்ம ஸ்டூடெண்ட் நிறைய பேர் அங்கே இருக்காங்க அப்படின்னு. ஆனாலும் சைனா வரணும் சைனா வரணுன்றதில் எதில் ஏன் குறியாக இருக்காங்கன்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷன் மார்ச் 17ஆம் தேதி மால்டீவ்ஸில் நடக்க போகுது. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து இப்போ பப்ளிக்கு இருக்கிற மூடுபடி பார்த்தாக்கா மொய்சுவோட பார்ட்டி பிடிபி வர்றதுக்கு சான்ஸ் இல்லை, பீப்புள் டெமோக்ராட்டிக் பார்ட்டி வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் எம்டிபிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆதரவு மக்கள்கிட்ட பெருகிட்டு வர்றதுனால, அதனால் அந்த எம்டிபி வந்து பார்லிமெண்ட்டில் மெஜாரிட்டி இதில் ஜெயிச்சு வந்துடுச்சுன்னா மொய்சுவோடைய பிளான் சைனாவோட போட்டிருக்கிற எந்த பிளானும் நடக்காது அப்படிங்கிறதுனால தான் சைனா வந்து முக்கியத்துவம் கொடுக்கல மொய்சுவுக்கு. அதே மாதிரி அவங்க என்ன மாதிரி மெசேஜ் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, 15ஆம் தேதி மார்ச் ஏன் இவர் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாருன்னா, அதுக்குள்ளே நீ வெளியில் அனுப்பிட்டேன்னா நான் ரெடியாக கடலில் என்னோடய படையோட இருக்கேன், என் ஆர்மியை கொண்டு வந்து வச்சிடுறேன், ஆர்மியை வச்சு எலெக்ஷனை எப்படியாவது ரிக் பண்ணி உன்னை ஜெயிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சு. இதுதான் வந்து யூகம். இது நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் மொய்சு வந்து இந்தியன் ட்ரூப்ஸை வந்து நீங்கள் சீக்கிரமாக வெளில கூட்டு போங்க, வெளில கூட்டு போங்கன்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்கார். 17ஆம் தேதி மார்ச் எலெக்ஷன், 15ஆம் தேதி ட்ரூப் இந்தியன் ட்ரூப்பு வெளியில் போகணும். உடனே அன்றைக்கி ராத்திரியே வந்து சைனா ட்ரூப் வந்துடும், எலெக்ஷனை ரிக் பண்ணி ஜெயிச்சிடலாம். அதுக்கப்புறம் சைனா வந்து அங்கே எல்லா இதுவும். இதுக்கு நடுவில் அவர் சில ப்ராஜெக்டெல்லாம் வந்து சைனாவோட சைன் பண்ண ஆரம்பிச்சிட்டார் ஆல்ரெடி. அதுக்கெல்லாம் சொல்கிறாங்க ஆல்ரெடி என்னன்னாக்கா, காஸ்ட் எஸ்கலேஷன் எக்கச்சக்கமாக, அதாவது பயங்கரமாக இப்போ பணம் செலவு $10 பில்லியன் அதிக இதில் வந்து அவர் சில கான்ட்ராக்ட்லாம் சைன் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே இந்த 24ல் வந்து 2024ல் இந்தியாவுக்கு அவர் கொடுக்க வேண்டிய கடனை திருப்பி கொடுக்க வேண்டிய கடனே $100 மில்லியன் இருக்குது. என்ன அது ஒரு பக்கம் 800 கோடி இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்குது. இதை தவிர வந்து நம்ம வந்து நிறைய ப்ராஜெக்ட் அங்கே இருக்கிற சின்ன சின்ன தீவுக்கெல்லாம் நம்ம பாலம் போட்டு மெயின் தீவுலேருந்து மாலையிலேருந்து எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த ப்ராஜெக்ட்லாம் இந்தியன் கான்ட்ராக்டர்ஸ் தான் எடுத்து கம்பெனிகள்லாம் எடுத்து செய்கிறாங்க. அதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா, நம்ம $100 மில்லியன் அவங்களுக்கு எய்டாக கொடுத்துருக்கோம். 400 மில்லியன் லைன் ஆஃப் கிரெடிட் அப்படின்வாங்க. அப்பப்போ வந்து அதை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க அந்த கடனை. அந்த கடன் 400 மில்லியன் மட்டும் நம்ம கொடுக்கணும், 100 மில்லியன் நம்ம எய்டாக கொடுத்துருக்கோம். இதையெல்லாம் மக்கள் அங்கே பார்த்துட்டு மொய்சுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அகேன்ஸ்டாக தான் போகிறாங்க. அவர் எப்படி ஜெயிச்சாருங்கிறத விட இப்போ அவர் எப்படி சமாளிக்க போகிறாருன்னு. அவருக்கு வந்து ராஜபக்ஷே மாதிரி அவருடைய நிலைமையும் ஆகும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற லேட்டஸ்ட்டு நியூஸ் அபவுட் மாலத்தீவு. அதை வந்து இந்தியா வந்து இப்போ என்ன தான் சைனா உள்ளே வந்தாலும் இந்தியாவுக்கும் ஒரு உளவுத்துறை எல்லாம் இருக்குது, அவங்களுக்கும் நல்ல டேலண்ட் இருக்குது. இந்தியா வந்து அவரை விடமாட்டாங்க மொய்சுவை. அவர் செஞ்ச இதுக்கு வந்து அவர் அந்த கர்மா அப்படிங்கிறது வந்து அதுக்கு பலனை அவர் அனுபவிப்பார் அப்படின்னு தான் தோணுது. பட் அவர் வந்து ரொம்ப ஜிட்டரின்னு வாங்கல இங்கிலீஷில், அது மாதிரி ரொம்ப பதட்டமாகவும் ரொம்ப கலக்கமாகவும் கவலையோடு தான் இருக்கார். வர மார்ச்சில் 17ஆம் தேதி எலெக்ஷன் போது நமக்கு எல்லாமே நல்லா தெரிஞ்சிடும். அதுக்குள்ளே என்ன டெவலப்மெண்ட் இருக்கோ அதையும் நம்ம வந்து அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணலாம் ஃப்யூச்சரில். நன்றி, வணக்கம்.